ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome to பாரதியின் அறிவலை பாட்காஸ்ட். நான் உங்கள் ஹேமவர்தினி. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நம்ம சொந்த பந்தங்களோட சந்தோஷமாக வாழ்கிறோமா இல்லையானே தெரியல, நட்புகளோட உண்மையாக இருக்கமானும் தெரியல. ஆனால் இந்த நட்புவோ சந்தோஷமோ சொந்த பந்தமோ மனுஷங்களுக்கு மட்டும் கிடையாது, விலங்குகளுக்கும் இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு யானை அப்புறம் ஒரு நாயை பற்றி ஒரு கதை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். யானையும் நாயும் ஒரு ஜென்ம விரோதிங்க. யானையை பார்த்தாலே நாய்க்காகாது, நாயை பார்த்தாலே யானைக்கு ஆகாது. யானை எங்கேயாவது நடந்தாலே நாய் எப்பயுமே குறைச்சிக்கிட்டே இருக்கும்னா பாருங்களேன். இந்த அளவுக்கு ஜென்ம விரோதிங்களா இருக்குங்க. ஒரு ஊர்ல ஒரு மன்னர் இருக்காரு. அந்த மன்னர் என்ன பண்றாரு அப்படின்னா, அங்க இருக்க கோயிலுக்கு ஒரு யானையை வந்துட்டு வாங்கி விடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு. அவரும் போய் ஒரு யானை, நல்ல யானையா பார்த்து ஒரு யானையை வாங்கிட்டு வந்து ஊர்ல விட்டுறாரு. ஊர்க்கார மக்கள் எல்லாமே சாமி யானை சாமி யானைன்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லாமே செஞ்சு சாப்பாடுல இருந்து எல்லாமே பண்ணி பத்திரமா பாத்துக்கிறாங்க. டெய்லி அது நல்லாவே சாப்பிடுது. அதை சாப்பிடும்போது அந்த தும்பிக்கையால் எடுத்து சாப்பிடும்போது அந்த கீழே சிந்துற சாப்பாட்டை சாப்பிட்டு டெய்லி ஒரு நாய் வாழ்ந்துட்டு இருக்கு. அதை சாப்பிட்டு சாப்பிட்டே அந்த நாய் நல்லா கொழு கொழுன்னு ஆயிருச்சுன்னு பார்த்துக்கோங்களேன். இவ்வளோ நாளாக அந்த யானைக்கு அதை தெரியவே தெரியாது. ஆனால் ஒரு நாள் அந்த யானை வந்துட்டு அந்த நாய் வந்து அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துருது. ஆனாலும் அந்த யானைக்கு வந்துட்டு அந்த நாய் மேலே கோவம் வரல. நம்மளால இன்னொரு உயிர் சந்தோஷமா இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு அந்த யானைக்கு அந்த நாய்க்கு வந்துட்டு திரும்ப அந்த யானை டெய்லி சாப்பாடு போட ஆரம்பிக்குது. ரெண்டும் நல்ல ஒரு நண்பர்களாயிடுறாங்க. அந்த நாயை வந்துட்டு யானை தும்பிக்கையால் தூக்கி தன்னோட தோள் மேலே உட்கார வச்சுக்கிறது, ரெண்டு பேரும் ஒன்றா விளையாடுறது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளார ஒரு இனம் புரியாத நட்பு உருவாயிருது. ஒரு நாள் ஊருக்கு வந்துட்டு ஒரு பணக்காரர் வராரு. அந்த கோயில் இருக்க ஊருக்கு. அந்த நாயை பார்த்தோன்னே இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல காவலாளி வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை விலை கொடுத்து வாங்கிட்டு போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. அங்கே போயிட்டு அந்த நாய் வந்துட்டு யானையோட பிரிவு தாங்காம அவங்க போடுற சாப்பாடு எதுவுமே சாப்பிடாம பட்னியாவே எதுவுமே பண்ணாம அது பாக்கில் இருக்கு.
Once there was a king.
அந்த பணக்காரருக்கு வந்துட்டு ஒரே கஷ்டமா போயிருச்சு.
He had an elephant.
இவ்வளோ காசு போட்டு வாங்கிட்டு வந்து இந்த நாய் ஒன்றுமே பண்ணலையே, இது எப்படி நம்ம வீட்டை காப்பாற்றும், சாப்பிட்டா தானே வீட்டை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு.
The elephant was looked after by a mahout. The mahout had a pet dog.
இதை என்ன பண்ணலாம், எடுத்துட்டு போய் திரும்ப விட்டுறலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கப்பே இங்கே என்ன பண்ணுது, இன்னொரு பக்கம் அந்த யானையும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு.
The dog used to accompany his master everywhere.
சாப்பிடாம ஒன்றும் பண்ணாம இருக்கு. ஒரு நாள் அந்த மன்னர் வந்துட்டு அதை பார்த்துடுறாரு.
The elephant and the dog ate together,
பார்த்துட்டு அந்த ஊர்க்கார மக்கள்கிட்ட எல்லாம் கேட்குறாரு, ஏன் இந்த நாய் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கு, இந்த யானை வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த ஊர்க்கார மக்கள்லாம் சொல்றாங்க, இது வந்து இந்த மாதிரி ஒரு நாய் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துச்சு, அந்த நாயை வந்துட்டு பிரித்து கூட்டிட்டு போகவும் யானை அதுல இருந்து சாப்பிட மாட்டேங்குதுன்னு சொல்லிடுறாங்க.
played together. They became thick friends. The elephant used to look forward to the dog's visit.
உடனே அந்த மன்னர் என்ன பண்ணிடுறாரு, அந்த நாயை யார் வாங்கிட்டு போனாங்கன்னு எப்படியாவது கண்டுபிடிங்க, அந்த நாயை வாங்கிட்டு வந்து திரும்ப யானைக்கிட்டே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு.
The mahout was once in dire need of money. He sold the dog to a rich man.
அதுக்குன்னு ஒரு பரிசு தொகையும் அறிவிக்கிறாரு. தக்க பரிசு வழங்கப்படும் அந்த நாயை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரவங்களுக்குன்னு சொல்லிடுறாரு.
The dog was heartbroken, but he had to follow his new master.
ஆனா இது எதுவுமே தெரியாத அந்த பணக்காரர் நாயை கூட்டிட்டு போய் அந்த இடத்துல விட்டுருவோம், அது சாப்பிடாம இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராரு. வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி பரிசு தொகை அறிவிச்சது அவருக்கு தெரியுது. அவரும் வந்துட்டு அந்த நாயை விட்டுறாரு.
The elephant missed the dog and refused to eat or drink.
விட்டோன்னே அந்த மன்னரும் இவருக்கு பரிசு தொகை கொடுத்து இவரையும் அனுப்பி வச்சிடுறாரு.
No one could understand why.
விட்டோன்னே இந்த நாய் குடு குடுன்னு போய் அந்த யானை முன்னாடி நிக்குது. உடனே யானை தன்னோட தும்பிக்கையால் அந்த நாயை தூக்கி தன்னோட தோள் மேல உட்கார வச்சுக்குது.
A doctor examined the elephant. The elephant is not suffering from any disease.
அதுக்கப்புறம் பழைய மாதிரி ரெண்டும் நட்போட பழக ஆரம்பிச்சதுங்க, ஒழுங்கா சாப்பிட ஆரம்பிச்சதுங்க, சந்தோஷமா வாழ்ந்ததுங்க.
She is just pining for somebody.
இவங்களுக்குள்ளார இந்த ஜென்ம விரோதிங்களா இருக்க யானை நாய்க்குள்ளாரே இவ்வளோ ஒரு நட்பு இருக்கும்போது நம்ம மனுஷங்க நம்ம சொந்தக்காரங்கக்கிட்டேயோ இல்லை நட்புக்கிட்டேயோ ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக ரொம்பவே மூஞ்சி சுளிக்கிறதோ இல்லை ரொம்ப பேசாமல் போகிறதோ இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
Declared the doctor. Where is her playmate? The dog. Bring him immediately, ordered the king. Learning about this, the rich man released the dog.
அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்க ஒரு வாழ்க்கையில் சொந்த பந்தங்களோட சந்தோஷமாகவும் நட்புக்கு உண்மையாகவும் இருந்து வாழ்வோம். Thank you friends.
He ran to the elephant.
இதே மாதிரி இன்னொரு சூப்பரான ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Hemavardhini.
They were very happy to see each other and danced with joy.
Tata, bye bye, thank you.